அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட் சூடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். கண்டி உடுதும்பர தலகுனை பகுதியில் தாய் ஒருவர் தனது 3 பிள்ளைகளுக்கு விஷம் கொடுத்து விட்டு தானும் உயிரை மாய்த்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 32 வயதான தாய் உயிரிழந்த நிலையில் பிள்ளைகள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 34 வயதான கணவர் 2 நாட்களுக்கு முன்பு உயிரிழந்துள்ளார். அவர் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் 12, 10 மற்றும் 5 வயதுடைய 3 ஆண் பிள்ளைகளும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் பிள்ளைகள் தற்போது உடுதும்பர மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த பெண்ணும் மனநல பாதிப்பிற்காக சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கம்பகா மீரிகம பிரதேசத்தில் 2 பிள்ளைகளின் தாயான தனது மனைவியை வெட்டி கொண்ட கணவர் நேற்று மாலை போலீசாரிடம் சரணடைந்திருக்கின்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. மீரிகம ரெண்டபுல பகுதியில் வீட்டிற்கு அருகில் 33 வயதான தக்ஷிலா தில்ருக்சி எனப்படும் 2 பிள்ளைகளின் தாயே கொலை செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் குறிப்பிடுகின்றனர். நேற்று மதியம் தனது வீட்டிற்கு அடுத்த வீட்டின் முற்றத்தில் அவர் வெட்டி கொல்லப்பட்டதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். உயிரிழந்த பெண்ணின் கழுத்து அறுக்கப்பட்டிருப்பதாகவும் விசாரணையில் தெரிய வருகிறது. உயிரிழந்த பெண்ணின் கணவர் சிறிது காலம் வெளிநாட்டில் இருந்த நிலையில் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு நாடு திரும்பியிருக்கிறார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாணவியொருவரை தகாத முறைக்குட்படுத்திய நபர் ஒருவருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதான செய்தி ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. குறித்த உத்தரவை கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி நேற்று பிறப்பித்திருக்கிறார். வயது முதிர்ந்த வான் சாரதி ஒருவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பாடசாலையிலிருந்து வீடு திரும்புவதற்காக காத்திருந்த 9 வயது சிறுமியொருவரே சாரதியால் தகாத முறைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார். வேன் ஒன்றுக்குள் வைத்து சிறுமியை குறித்த சாரதி தகாத முறைக்குட்படுத்தி இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வருகிறது. அத்தோடு 2 குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்ட நிலையில் அரசு தரப்பு சட்டத்திறனிகளால் சந்தேகத்திற்கு இடமின்றி அவை நிரூபிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரின் வயதை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை விதிக்க வேண்டும் என்ற பிரதிவாதியின் வழக்கறிஞருடைய கோரிக்கையை நீதிபதி நிராகரித்திருக்கிறார். இதையடுத்து 30,000 ரூபாய் அபராதமும் மற்றும் பாதிக்கப்பட்டவருக்கு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடும் வழங்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதனுடன் குற்றம் சுமத்தப்பட்ட சாரதிக்கு 25 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. மகரகம காவல்துறையினரால் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த காணொளி தொடர்பாக நீங்கள் நினைக்கும் விடயத்தை கருத்து பெட்டியில் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.